வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி முப்பதாவது புகழாகும். குருகிரி வாழ் பண்ணாகும். தான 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 தானன தான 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 தானன தான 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 தானன தனதான தாப தாப மோடு காமவீகார தான மோக சிரினை தாமிட்டாடு மாத காமொரு பொருளோடு சாலச்சேரு மோர் பொற்காசினை சீலத்தாடும் மாய பாவைய தாழ் தொட்டாடி நாளை தாரணி மிசையானும் தாழ் தொட்டாடி நாளை தாரணி மிசையானும் பாப பாபமோடு சேர்கிற ஆபத்தோடு நோயுற்றே வர பாசத்தாயும் நாயை போல சொல் பழி பேச பாரிற்கால மாய பொழுதன தாவி தீர வேம தூதசை பாடற்றோட வீடுற்றேனினை அடைவேனோ. சாப சாப மாத போலவும் நோயுற்றாடு நேய காதலில் சாது போல நீட போதருள் தருவோனே. சாதி பூவின் ரூப தாம்படி ஓடுட்காணி நீடுற்றாழ்குற சாதி கோதையாளின் பூமணம் அருள்வோனே. கோப கோபமாயு சமராடி சூரன் மாட பாரினில் கூடி தேவராதி தேவர்கள் சீரை மீட்டே கோடி கோடி பேருற்றேரக வீடிற் காவலாகி தான் வள கோலத்தால் சிவா முற்பாசுர பெருமாளே. கோடி கோடி பேருற்றேரக வீடிற் காவலாகி தான் வள கோலத்தால் சிவா முற்பார் சுரர் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா வா முருகா.